தண்ணீரை போல் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அதற்கு ஒதுங்கி போகவும் தெரியும், அடித்துக் கொண்டு போகவும் தெரியும். நினைப்பது ஒன்று, நடப்பது இன்னொன்று. நாம் நினைப்பது எல்லாம் நல்லதா எண்ணிக்கொள்வோம். நாம் நினைப்பதும் ஒரு நாள் நிச்சயம் நடக்கும். சந்தோஷம் என்பது பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையில் வாழ்வதில் இல்லை. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து வாழ்வதில் தான் உள்ளது. வானவில் தோன்றும் போது வானம் அழகாகிறது. நம்பிக்கை தோன்றும் போது வாழ்க்கை அழகாகிறது. ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை, நான்கு மடங்கு உழைப்பு இருந்தால் வெற்றி நிச்சயம். உணவில் உப்பு அதிகமானால் உணவு கெடும். அதுபோல் வாழ்க்கையில் ஆடம்பரம் அதிகமானால் வாழ்க்கையே கெடும். சில நேரங்களில் அடுத்தவர்களை எதிர்பார்ப்பதை விட நம் வழியில் நாம் தனியாக செல்வதுதான் சிறந்தது. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகுதான். சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பதும் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதம்தான் தீர்மானிக்கிறது. கோபத்தில் பொறுமையை இழக்காதே, வேகத்தில் வார்த்தையை விடாதே, கவலையில் கண்ணீர் விடாதே, பழகியவரை பாதியில் விடாதே, விலகியவரை தேடி செல்லாதே. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும். கோபத்தில் எதையும் தூக்கி எறிய முடியும், ஆனால் கோபத்தை தூக்கி எறிபவனே வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வசதியாக வாழும்போது ஓடி வந்தவர்களை விட வறுமையில் வாடும்போது தேடி வந்தவர்களை ஒருபோதும் மறந்து விடாதே. குத்தி காட்டும் மனிதர்களுக்கும் சுட்டி காட்டும் மனிதர்களுக்கும் இடையில் சிரித்துக் கொண்டு வாழ்வதுதான் சவாலான வாழ்க்கை. நாம் விதைக்கும் ஒரு விதை நாளை மரமாகும். அதுபோல நாம் நினைக்கும் ஒரு செயல் நாளை நிஜமாகும். நம்பிக்கை இருந்தால் மட்டும். அதிகாலையில் நீ நினைத்த நேரத்தில் எழுந்து விட்டாலே தோல்விகள் உன்னை விட்டு ஒதுங்கி செல்லும். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி நிற்பவர்கள் முட்டாளும் அல்ல. முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதே நம் வாழ்வில் நாம் செய்யும் மிகப்பெரிய சாதனை. முயற்சிப்போம். வாழ்க்கையின் அழகு நீ எத்தனை சந்தோஷமாக இருக்கிறாய் என்பதில் இல்லை, உன்னால் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்பதில் தான் அடங்கி இருக்கிறது. எவரையும் திருத்த நினைக்காதீர், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும். இல்லையே நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வலிமையானது, அதைவிட வலிமையானது உன் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை சில நேரங்களில் ஒரு பொறுமைசாலி சாதித்து விடுகின்றான். நல்லதே நடக்கும் என்று நம்புங்கள். அது உங்களை மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். வாழ்க்கையில் முன்னேற குன்றாத உழைப்பு, குறையாத முயற்சி, வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை இருந்தால் போதும். அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி, எப்போதும் ஜெயிக்கும் தன்னம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் எதிர்த்து நிற்கலாம் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் மட்டும். நம் வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் நமக்குள் இருக்கும் ஆணவம் காணாமல் போய்விடும். சில சந்தர்ப்பங்கள் உன்னை முட்டாளாக்கலாம், அது பரவாயில்லை. ஆனால் அது உன்னை மூடனாக்கி விடாமல் பார்த்துக்கொள். எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையே நிச்சயம் காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். சிரிக்கும் போது முகம் அழகு, அன்பு காட்டும் போது மனம் அழகு, நம்பிக்கை வரும்போது வாழ்க்கை அழகு. நீ நீயாகவே இருந்தால் எல்லாமே அழகு. நாம் விதைக்கும் ஒரு விதை நாளை மரமாகும். அதுபோல நாம் நினைக்கும் ஒரு செயல் நாளை நிஜமாகும், நம்பிக்கை இருந்தால் மட்டும். ஆசைப்படுவதை எல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதர் எவரும் அவரே இவ்வுலகில் பணக்காரர். எரிந்த பிறகுதான் சிலருக்கு தெரிகிறது கையில் இருந்தது கல் இல்லை வயரம் என்று. மரணத்திற்கு வயது கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் எந்த நிலையிலும் அது நம்மை அடையலாம். நாம் இருக்கும் வரை எல்லோரிடமும் அன்பாகவும் உண்மையாகவும் இருப்போம். பிடித்தவர் என்பதற்காக பிழைகளை சுட்டிக்காட்ட தவறாதீர்கள். பிடிக்காதவர் என்பதற்காக நல்லவற்றை தவறாக பரப்பாதீர்கள். உன்னுடைய உள்ளத்தின் எண்ணங்களை புரிந்து கொள்ளாதவர்களோடு நீ நெருக்கமாக இருப்பதை விட சிறிது இடைவெளியோடு இருப்பதே சிறந்தது. நம்முடைய கோபத்தை தூண்டிவிடுவதே பலருக்கு வேலை. அதற்கென மட்டுமே சிந்திக்கும் அவர்களது மூளை உயரும் போது உதவு, தவறும் போது தாங்கி பிடிக்க நாலு பேர் இருப்பார்கள் உனக்கு. இன்றைய நிலையை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதீர்கள். காலமும் நேரமும் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். முன்னேறி செல்லும் போது உன் காதுகளை மூடிக்கொள், இல்லையேல் உன் காதில் விழும் வார்த்தைகளாலே நீ விழுந்து விடுவாய். அறிவு என்னும் கண் உன் முதுகில் இருக்கட்டும். உன்னை தொடர்ந்து வரும் துரோகிகளை நீ எளிதில் அறிந்து கொள்ளலாம். உன் விருப்பங்கள் நிறைவேறாத போது பொறுமையை இழக்கக்கூடாது. வெறுப்பு என்னும் நெருப்பை நீ பிறர் மீது உமிழக்கூடாது. நாம் வைக்கும் ஆசையும் அதனால் நாம் படும் அவஸ்தையும் நம் மனம் நம்மை படுத்தும் பாடு. மனதை கட்டுப்பாட்டோடு புகழோடு வாழ ஆசைப்படுவது தவறு இல்லை. ஆனால் அதற்காக நீ எடுக்கும் முயற்சிகள் எதுவும் பிறர் மீது பழி போடும் அளவுக்கு இருக்கக்கூடாது. உன் வாழ்வோடு சம்பந்தப்பட்ட ரகசியங்களை நீ யாரோடும் பகிர்ந்து கொள்ளாதே. ஒரு நாள் உன்னை அது பலவீனப்படுத்தும்.
இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவது இல்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிப்பது இல்லை. எதை வேண்டுமானாலும் மறைத்துவிட முடியும், ஆனால் உண்மையை மறைப்பது என்பது முடியாத காரியம். உண்மை என்பது அழிவில்லாதது, மறைக்க முடியாதது. வாழ்வில் உண்மையை கடைபிடிக்க முயலுங்கள், உண்மையாக இருக்க முயற்சியுங்கள். ஒவ்வொரு சம்பவத்திற்கும் மூன்று முகம் இருக்கும். ஒன்று உங்களுக்கு தெரிந்தது, இன்னொன்று பிறருக்கு தெரிந்தது, மற்றொன்று உண்மையில் நடந்தது. யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்பதை விட என்னை பிடித்த ஒருவரை நான் இன்னும் சந்திக்கவில்லை என்பதே உண்மை. உன் பலவீனத்தை தெரிந்தும் உன்னையும் உன் வாழ்க்கையும் நேசிக்கும் உறவுதான் நிஜ உறவுகள். கெட்ட உள்நோக்கத்தோடு கூறப்படும் ஒரு உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானதாகும். நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன்னை ஒரு நாள் தலைகுனிய வைக்கும். அன்று புரியும் நீ ஏமாற்றியது அவர்களை அல்ல, உன்னையே என்று. இந்த உலகத்திற்கு ஒரு பொய்முகம் போடுவதாக நினைத்து கொண்டு உனக்கே ஒரு பொய்முகம் போட்டு உன்னை இழந்து விடாதே. எல்லா இடங்களிலும் தேடி பார்த்தேன் அன்பான இதயம் இது என்று உன் இதயம் வென்றது.
என்னை அறியாமல் இந்த நிலை நாளையும் தொடரும் என அமைதியாக இருந்தால் இனி வரும் காலங்கள் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். காலம் போடும் கணக்கை இறைவனை தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். எதிர்பார்ப்பதை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பது இல்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடமாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய வரிகள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலை இல்லை, எதுவும் கடந்து போகும். இதயம் தொடும் கவிதை வரிகள் எல்லாம் யாரோ ஒருவரால் உடைக்கப்பட்ட இதயத்தின் கண்ணீரின் வெளிப்பாடு. ஒரு நல்ல மனிதரை எந்த சூழ்நிலையிலும் மோசமாக நடத்தி விடாதீர்கள். ஏனெனில் அழகிய கண்ணாடி உடைந்துதான் கூர்மையான ஆயுதம் உருவாகுகிறது. நீங்கள் செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பிக் கொடுக்கும். உறக்கமும் இரக்கமும் அளவோடுதான் இருக்க வேண்டும். உறக்கம் அதிகரித்தால் சோம்பேறி என்பர், இரக்கம் அதிகரித்தால் ஏமாளி என்பர். முன்கோபம் பல மோசமான விளைவுகளை கொண்டு வரும் என்னும் முன்கோபக்காரர்கள் உண்மையில் மற்றவர்களை விட இரக்க குணம் உள்ளவர்கள். எதற்கு என்னோடு நகர்கிறாய் என்று நிழலை கேட்டேன். அதற்கு அது சிரித்துக்கொண்டே சொன்னது, என்னை தவிர உன்னுடன் யாரும் கடைசி வரை வரப்போவது இல்லை என்று. அன்பு கொடு, மரியாதை கொடு என அடுத்தவரிடம் பிச்சை எடுக்கும் பிச்சைக்காரனாக இருக்காதே. கேட்காமலாக கொடுக்கும் செல்வந்தனாக இரு. அன்பும் மரியாதையும் கேட்டு பெறப்பட வேண்டியவை அல்ல, கொடுத்து பெறப்பட வேண்டியவை. எவ்வளவு வீம்பு, எவ்வளவு திமிர் உடல் திறன் இருக்கும் வரை மதியா மனிதனுக்கு தலைமண்ணை பார்க்க, மண் தன்னை அழைக்க, இறுதியில் எல்லாம் புரிகிறது. மதியாமை எல்லாம் அறியாமை என்று, அன்பும் பண்புமே வாழ்க்கை என்று. தவறு செய்யும் மனிதர்களை பார்த்து தவறாக பேசாதீர்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையும் இன்னும் முடியவில்லை. உன் கஷ்டத்தில் கைவிட்டவர்களுக்கு நன்றி கடன்படு. அவர்கள் அன்று கைவிட்டதால் தான் உன்னையே நீ அடையாளம் கண்டு கொண்டாய். யார் குறை சொன்னாலும் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம் மீது கவனம் வைத்து கண்டுபிடித்ததற்கு நன்றி சொல்ல வேண்டாமா? கஷ்டங்களின் போது கடவுளே என்று இறைவனை தேடுகின்றோம். சந்தோஷத்தின் போது அவருக்கு நன்றி சொல்லக்கூட மறந்து விடுகின்றோம். உன்னை உதாசீனம் செய்தவன் உன்னிடம் உதவி கேட்டு வந்தால் மறந்து விடாதே. ஏனெனில் அவன் பாதி இறந்துதான் உன்னிடம் வந்திருப்பான். பழையதை நினைத்து மீதி உயிரையும் வாங்கி விடாதே. ஏன் ஒரே ஆசை அவனா என்று உதாசீனம் செய்தவர் அவரா என்று ஆச்சரியம் கொள்ளும்படி வாழ வேண்டும். அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலருக்கு அலட்சியமானது பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். முழுமையாக நம்பி ஒருவர் தான் இனி யாரையும் நம்ப கூடாது என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்து செல்பவராக இருப்பார்கள். உன் உதாசீனங்கள் ஒருபோதும் என்னை அசைத்து பார்க்கவில்லை. வலிகள் தாங்கிய மனம் எனக்கு என்பதாலேயே. யார் இதயத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை விட யார் இதயத்தையும் நாம் காயப்படுத்தாமல் இருக்கிறோம் என்பதே சிறப்பு. வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. கடந்து போக கற்றுக்கொள். இந்த மாயமான உலகில் காயங்களுக்கு நியாயங்கள் தேடாமல், நியாயங்கள் மாறுபட்டவை. அவரவர் கோணத்தில் அவரவர் நியாயங்கள் மட்டுமே சரியானதாக இருக்கும். யாரும் அறிய முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியும் வரைதான் நீயும் நானும் நல்லவர்கள். நம்மை நாம் கேள்வி கேட்காதவரை நம் தவறுகளை நாம் உணரப் போவது இல்லை. கடந்த காலங்களை நம்மால் மாற்றவோ மறக்கவோ திருத்தி அமைக்கவோ முடியாது. நடந்தவைகளை ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் எதிர்காலத்தை மாற்ற முடியும். இறுதியான முடிவினை உறுதியாக எடுத்தால் கருவறையில் இருந்து இறங்கி கல்லறையை நோக்கி நடந்து செல்லும் தூரம்தான் வாழ்க்கை. உன்னை புரிந்தவர்களுக்கு நல்ல பதிலாயிரு, உன்னை புரியாதவர்களுக்கு புதிராகவே இருந்துவிடு. குறை சொல்பவர் யார் என்பதை இரண்டாவதாக பார். சொல்லப்பட்ட குறை தன்னிடம் உள்ளதா என்பதை முதலாவதாக பார். பறவைகளின் நிம்மதியை கெடுக்க ஒரு கல் போதும், மனிதர்களின் நிம்மதியை கெடுக்க ஒரு சொல் போதும். ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்வோம். அதுவே நம் வாழ்க்கையின் வெற்றியடைய உதவும். தவறான பதிலை காட்டிலும் மௌனம் சிறந்தது. எதிரியை விட நாக்கையே அதிகம் அடக்க வேண்டும். நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என புலம்பாமல் நம்மை இவ்வளவுதான் புரிந்து வைத்துள்ளார்கள் என விலகிவிடுவதே சிறப்பான பதிலடி. அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு துணிந்து விலகுங்கள். சிலருக்கு அலட்சியமானது பலருக்கு பொக்கிஷமாக இருக்கலாம். பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாகவே கடந்து போகிறது. உள்ளத்தை எப்போதும் உளியாக வைத்துக்கொள். சிலையாவதும் சிறையாவதும் நீ செதுக்கும் தன்மையை பொறுத்தது. வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தோஷங்களையும் ரசிக்க தெரிந்தவனே வாழ்க்கையை வாழ தெரிந்தவன். உபயோகமற்ற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நபர் முக்கிய விஷயங்களில் உபயோகமற்றவர்கள் ஆகிவிடுகிறார். வாழ்வில் நிம்மதி பணத்தில் இல்லை, நம் குணத்தில் தான் உள்ளது. பணம் சேர்த்து பிணம் ஆவதை விட குணம் சேர்த்து மகிழ்ச்சியாய்வாள். உனக்கு அவசியமாக தேவைப்படுவது உன்னை விட்டு போனால் போகட்டும், அது உன்னிடம் திரும்பி வந்தால் அது எப்போதும் உன்னுடையது. அப்படி திரும்பி வரவில்லை என்றால் அது ஒருபோதும் உன்னுடையது அல்ல. வழிகள் நிறைந்த வாழ்க்கையே ஆனாலும் அதில் தான் சோதனைகள் பல கலந்த சாதனைகள் ஒளிந்து இருக்கிறது. மன உறுதியுடன் தாங்கிக் கொள்ளுங்கள், சாதனை படைப்பீர்கள். சில கேள்விகளுக்கு புன்னகை பதில் என்றாலும் அந்த புன்னகைக்குள் எத்தனை வலி என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். முகத்தில் இருக்கும் சாயம் போல் ஒவ்வொருவரின் குணம் உள்ளது. அதை அறிவதற்குள் வாழ்க்கையே மாறிவிடுகிறது. உன்னிடம் ஏமாற்றும் எண்ணம் இல்லாமல் இருக்கும் வரை உன்னை அனைவரும் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். சோதனை இல்லாமல் சாதனை இல்லை. சாதனையே உந்தன் வாழ்வின் எல்லை. முயற்சித்து பாரு, முடியாமல் போகாது. சோதனை எந்த அளவு கடினமாக இருக்குமோ அதற்குரிய கூலியும் அதே போன்று அதிகமாக இருக்கும். புகழ்ச்சி நல்லவனை மேலும் நல்லவனாக்கும், கெட்டவனை மேலும் கெட்டவனாக்கும். பிறப்பிற்கும் இறப்புக்குமான தூரத்தை சோதனையாக எண்ணுபவன் வழிகளை உணருகிறான். சாதனையாக முயல்பவன் வழிகளை உண்டாக்குகிறான். உங்கள் வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற வேறொருவரை தேடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உங்களால் மட்டுமே முடியும். உடைந்து போன நிலையிலும் உங்களால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிந்தால் யாராலும் உங்களை தோற்கடிக்கவே முடியாது. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நம் நிலைமை மாறிவிடும் என்பது உண்மை. மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் போது இருக்கும் தைரியமும் தெளிவும் தனக்கு ஆறுதல் தேவைப்படும் போது இருப்பது இல்லை. தவறு செய்தவனை கூட மன்னித்து விடலாம், ஆனால் துரோகம் செய்தவனை மீண்டும் மன்னித்து விடாதீர்கள். யாரையும் பழிவாங்க எண்ணாதீர்கள். உங்களை வேதனைப்படுத்தியவர்கள் அதற்கான கர்ம வினையை அனுபவிப்பார்கள். அடைய வேண்டிய இலக்கை ஒருபோதும் விட்டு விடாதீர்கள். உங்கள் வேலையை நேசியுங்கள். வெற்றி என்பது உங்களின் தொடர் முயற்சிகள் மட்டுமே வருகிறது. தேவையற்றவைகளை தேக்கி வைத்தால் உங்கள் மனதில் பாரம்தான் கூடும். தேவையற்ற நினைவுகளை அழித்து விடுங்கள். நிம்மதி தானாக கிடைக்கும். மன்னித்து விடுங்கள் உங்களை ஏமாற்றியவர்களை, ஆனால் மறந்து கூட நம்பி விடாதீர்கள் மறுபடியும் அவர்களை. அழகான வார்த்தைகளை கொண்டு பேச முயற்சி செய்யுங்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களும் உன்னை போன்ற மனிதர்களே. ஆயிரம் பேரை எதிர்த்து வாழ்ந்திடுங்கள், தவறு இல்லை. ஆனால் ஒருவரை கூட எதிர்பார்த்து வாழ்ந்து விடாதீர்கள். அனுபவம் ஒரு கடுமையான வாத்தியார். அது சோதனை தந்த பிறகுதான் பாடத்தை போதிக்கிறது. ஏதோ சில காரணங்களால் அடுத்தவர்கள் செய்யும் தவறுகளை நீ பொறுத்து கொண்டு போனால் அதிகமாக ஆடுவார்கள், உன் மீது பழி போடுவார்கள். எனவே ஆரம்பத்தில் தடுத்துவிடு. பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல, அது உயர்ந்த பண்பின் அறிகுறியாகும். நீ யாருக்காக காலமெல்லாம் கஷ்டப்பட்டாயோ அவர்கள்தான் முதலில் கொடுவாள் கொண்டு உன் கழுத்தை அறுப்பார்கள்.
தடைகளைக் கண்டு அஞ்சாமல் இருப்பதே வாழ்க்கையில் வேகமாக முன்னேறுவதற்கான ஒரு வழி. ஒன்றை அடைவதற்கு நீங்கள் ஆசைப்பட்டால் ஒன்றை இழப்பதற்கு எப்போதும் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். சவால்களைக் கண்டு அஞ்சாதீர்கள். சவாலை நேருக்கு நேர் சந்திக்கும் போதுதான் உங்களுக்குள் இருக்கும் திறமைகள் உங்களுக்கே தெரியும். எதையும் சிந்தித்து செய்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். எதையும் செய்துவிட்டு சிந்தித்தால் நமக்கு கிடைப்பது அனுபவம் மட்டுமே. வெற்றியுடைய நம் வாழ்க்கையில் பல அனுபவங்களை சந்தித்தாக வேண்டும். உனக்கென்று ஒரு தகுதியையும் அடையாளத்தையும் உருவாக்கிக் கொள். அது உன் முயற்சியால் மட்டுமே உருவானதாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் கொடுத்ததாக இருக்கக்கூடாது. தயங்கி நின்றால் தடைகள் மட்டுமே கண்களுக்கு தெரியும். துணிந்து நின்றால் தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகிவிடும். நீ வாழ்கின்ற போதே உனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கிக் கொள். உங்களை யாருக்கும் பிடிக்காமல் போவதற்கான காரணம் நீங்கள் நேர்மையாக இருப்பதால் தான். இன்பமும் துன்பமும் அனுபவிக்க போவது நீதான். எனவே எதுவாயினும் உனக்கான முடிவை நீயே எடுப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலர் அதில் ஒதுக்கப்படுவீர்கள், சிலர் மட்டம் தட்டப்படுவீர்கள். சாவி இல்லாத வீடும் சலனமே இல்லாத மனமும் இன்னும் உருவாக்கப்படவே இல்லை. நிம்மதியை தேடி அலைந்ததை நிறுத்திய போதுதான் தெரிந்தது, எதையும் தேடாமல் இருப்பதே நிம்மதி என்று. உன் உதவியால் ஒருவரின் உள்ளம் மகிழ்ந்தால் அதுவே உன் மனசாட்சிக்கு நீ சூட்டும் மாமகுடமாகும். காயம் தந்தவர்களையே நீ மருந்திட சொன்னால் வஞ்சக எண்ணம் அதை விஷமாக மாற வேண்டும் என்றுதான் விரும்பும். பாராட்டியவர்களையும் அவமானப்படுத்தியவர்களையும் வாழ்க்கையில் முன்னேற வழிகாட்டியவர்களே, அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி வாழ வேண்டும் என்று யோசிப்பவர்களே வாழ தகுதியானவர்கள். எந்த அளவுக்கு உயர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் சோதனைகளை நீ கடந்தாக வேண்டும். மகிழ்ச்சி ஒன்றையே இலக்காக வையுங்கள், வாழ்க்கை அழகாகும். இல்லாத ஒன்றை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் இப்போது இருப்பதையும் ரசிக்க முடியாமல் போய்விடும். எனவே இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சந்தோஷங்களையும் சோகங்களையும் தாங்கிக் கொண்டு உன்னை எழுந்து நடமாட வைக்கும் உனது மனம்தான் உனக்கு மிகச்சிறந்த நண்பன். அதனால் உன்னை நீயே நேசிக்க கற்றுக்கொள். ஒருவருக்கு உதவுவதன் மூலம் இந்த உலகை உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் ஒருவருடைய உலகை உன்னால் மாற்ற முடியும். எதையும் தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்போதுதான் தெரியும் உனது பலத்தின் பலம். உங்கள் தேவையற்ற பிடிவாதங்களை விட்டு பாருங்கள். உங்களை சுற்றி எத்தனை பிடித்தவர்கள் இருக்கிறார்கள் என்று தெரியும். பிறரிடம் நிறைய கற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அவர்களை மட்டும் பின்பற்றாதீர்கள். சிந்தித்துக் கொண்டு மட்டும் இருப்பதினால் சிறந்து விளங்கிட முடியாது. சிந்தனைகளை செயல்படுத்துவதனால் மட்டுமே சிறப்பாக இருக்க முடியும். மலருக்கு மதிப்பு மனம் இருக்கும் வரை, மனிதனுக்கு மதிப்பு பணம் இருக்கும் வரை.
யாரிடம் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வது இல்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வது இல்லை. ஒருவரின் சுயலாபத்திற்காக நாம் பயன்படுத்தப்பட்டோம் பற்றி என்பது நமக்கு தெரிய வரும்போது இதயம் மிக மோசமாக காயப்படுகிறது. அதிகம் பேசி திகட்டி விடாதீர்கள். சிலர் ஒதுக்கப்படுவீர்கள், சிலர் மட்டம் தட்டப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு உன்னை விமர்சிக்க தெரிந்த அளவிற்கு உன் நிலையில் இருந்து யோசிக்க தெரியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். புதியதாக ஒன்று கிடைக்கப் போகிறது என்று பழைய ஒன்றை வெறுத்து விடாதே. வரப்போவது உனக்கு மிகுந்த வலியை கொடுத்தால் உன் வாழ்க்கைக்கு இருப்பதை விட மோசமாகிவிடும். நமக்கான மகிழ்ச்சியை இன்னொருவர் தருவார் என்று எப்போதும் எதிர்பார்க்காதே. உனக்கான மகிழ்ச்சியை நீயே உருவாக்கிக் கொள்வது நல்லது. அளவுக்கு அதிகமான அன்பு மட்டும் நம்மை முட்டாளாக்குவது இல்லை. சிலர் மீது நாம் வைக்கும் அதிகமான நம்பிக்கை கூட நம்மை பெரும் முட்டாளாக்கிவிடும். சிகரத்தை அடைவது என்று முடிவெடுத்து விட்டால் பல கஷ்டங்களை சந்தித்துதான் ஆக வேண்டும். உனக்குள் ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது, அதை எப்பொழுதும் அணையாமல் பார்த்துக்கொள். சோகத்தை வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு புன்னகையை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை என்னவென்று புரியாதவரை உன்னை சுற்றி நடப்பது அனைத்தும் உனக்கு வேடிக்கையாகவே இருக்கும். நம்மிடம் இருக்கும் தனிப்பெரும் சக்தி வாய்ந்த சொத்து நம் மனம்தான். அதை சிறப்பாக பயிற்றுவித்தால் ஏராளமான செல்வத்தை அதனால் உருவாக்க முடியும். மனதில் குற்றமான நோக்கமே இல்லாமல் செய்கின்ற நல்ல செயல்களே அறம். அந்த அறம் தன்னலமுடையதாக இருந்தால் அது வெறும் ஆடம்பரம். மனம் காணுகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்ப்புகள் எதுவும் திறமையான வாதத்தால் எழுதப்படுவது இல்லை, மௌனத்தால் தான் எழுதப்படுகிறது. நீ அமைதியாக இரு. உன் நம்பிக்கையை மூலத்தனமாக வைத்துக் கொண்டு உன்னை முட்டாளாக்க முயற்சிக்கும் கூட்டம் அதிகம். ஏமாறாதே. நல்லதை சிந்திக்க வைப்பவர்களை எப்போதும் வை அருகில், தொல்லைகளை சந்திக்க வைப்பவர்களை எப்போதும் வை தொலைவில். நீ செய்த தவறுகளால் உனக்கு வரும் துன்பத்தை மறுக்காமல் ஏற்றுக்கொள். மீண்டும் அதை செய்யாதவாறு உன்னை மாற்றிக்கொள். பசிக்கு வாடுபவர்கள் பழையது கூட உண்டு மகிழ்வார்கள். ருசிக்கு ஏங்குபவர்களோ திருப்தி இல்லை என்று தினம் ஒன்றை தேடி துன்பம் அடைகிறார்கள். பிடிக்கிறதோ இல்லையோ பின்தொடர்ந்து போ. வாழ்க்கையை காலம் தீர்மானிக்கும். உன் செயலுக்கு ஏற்றாற்போல் என்னென்ன உனக்கு கொடுக்க வேண்டும் என்று. அதிகாரத்தை விட அன்பால் முயற்சி செய்தால் உடன் இருப்பவர்களின் மனதை நீ எளிதில் ஆட்சி செய்யலாம். பொய் என்னும் மாலையை போட்டுக் கொள்ளாதே. என்றோ ஒரு நாள் மானம் இழந்து அதனால் அவமானம் ஏற்படும். தலைகுனிந்து செல்லாதே. அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் அனைத்தும் உங்கள் துன்பம் என்னும் பள்ளத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும்.